வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. அதுவும் தார் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு மானாவாரி பூமி தாங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எள், மக்காச்சோளம் இது மாதிரியான ஏகப்பட்ட விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாக இருக்குது. அப்படி இல்லாட்டினா கூட நீங்கள் இந்த இடத்த ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. ஒரு ஏக்கர் நாலரை லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுவும் கம்மியான ஏக்கர் தான் இருக்குது. மூணு ஏக்கர் ஒம்பது சென்ட்டு தாங்க இருக்குது. நிறைய ஏக்கரில் ஒட்டுக்கா வாங்கணுங்க வாங்கணுங்கிறாப்புல இல்லை, மொத்தமாகவே மூணு ஏக்கர் ஒம்பது சென்ட்டு தான் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனல் புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு விவசாய பூமியும் போட்டுட்ருக்கோம். காடு தோட்டம் எல்லாம் போடுறோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் தொடர்ந்து இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வஞ்சிமணியாச்சி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஃபுல்லாகவே மானாவாரி பூமி தாங்க. ஒரு ஏக்கர் நாலரை லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் கூட கொஞ்சம் பேசினா விலை குறையலாம். இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.